கன்னி ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பதால் குறுக்கு வழியில் காரியம் பார்க்க நினைக்காதீர்கள். ஒரு ரூபாயை போட்டு 10 ரூபாய் சம்பாதிக்கலாம் என்று சிலர் ஆசை காட்டுவார்கள். ஏமாந்து விடாதீர்கள். சந்திரனின் இடைப்பெயர்ச்சிகளும் சாதகமான நிலையில் இல்லை. தொழிலில் கடுமையாய் காட்ட வேண்டிய நிர்பந்தம் இப்பொழுது ஏற்படும். ஊழியர்களின் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இருக்காது. செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருப்பதால் மனதில் பட்டதை வெளியில் கொட்டி விடுவீர்கள். அதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகும். புதன் 7 மற்றும் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மாணவர்கள் படிப்பில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். வேலை தேடியவர்களுக்கு நல்ல செய்தி இப்பொழுது வந்து சேரும். குரு 8ஆம் வீட்டில் இருப்பதால் திருமண பேச்சுவார்த்தைகளில் இடையூறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வீட்டு சண்டை சிலருக்கு வீதிக்கு வரலாம். சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருப்பதால் பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது. முகநூல் பெண் நண்பர்களிடம் ரகசியங்களை வெளிப்படுத்தாதீர்கள். அது தேவையில்லாத அவமானத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.